ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போட்டு முடிச்ச உடனே கீழே கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணியெல்லாம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு கீழே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. என்ன தான் நம்ம நிறைய திங்ஸை வந்து கொடுத்தாலும் நம்ம யூஸ் பண்ண Nighty அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப மக்கி போயிடுச்சு, இல்லை அந்த மாதிரி பொருளை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது வேஸ்ட்டு. ஸோ அதை எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Welcome to 3 days 3 topics. ஒரு நைட்டியை வச்சு 5 டிஃப்ரெண்ட் ரீயூஸ் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். டிப் நம்பர் 1. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு Nighty, அதாவது பழைய கிழிஞ்சு போன ஒரு Nighty வந்து தேவைப்படும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா பந்தியில் இலை விரிக்கிற மாதிரி உங்களோட Nighty அந்த மாதிரி விரித்து போட்டுட்டு அந்த மேல் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி சிசர் வச்சு ஃபுல்லாக வந்து கட் பண்ணிவிடுங்க. மேல் போர்ஷனை தூக்கி போட்டுறாதீங்க. அது அடுத்த டிப்பில் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போதைக்கு அந்த கீழ் பாட்டம் போர்ஷன் மட்டும் தான் நமக்கு தேவைப்படுது. அதை அப்படியே அழகாக உங்கள் சைடு வர மாதிரி இந்த மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம வந்துட்டு ரிவர்ஸ் சைடாக திருப்ப போகிறோம். உள்ளேயும் கருப்பு வெளியிலையும் கருப்பு எப்படி இருக்குது அப்படின்றது தெரியலை. இந்த மாதிரி ரிவர்ஸ் சைடாக வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த புடவையிலலாம் அவசரத்துக்கு வந்து முந்தானி வந்து இந்த மாதிரி எடுப்போம் பார்த்துருக்கீங்களா? டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ஆயாலாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களாம் இப்படி தான் எடுத்து முந்தானி போடுவாங்க. இப்போ தான் நம்ம pleating, pre pleating, box folding அப்படின்னு நிறைய டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுறோம். அப்போல்லாம் வந்துட்டு பாட்டி ஆயாலாம் வந்துட்டு இப்படி டக்கு டக்குன்னு எடுத்து அப்படியே புடவையை கட்டி முடிச்சிருவாங்க. இப்போ அது மாதிரி ஆயாக்கள் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு குடுமி வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ குடுமி போட்டு முடிச்சாச்சு. இதை வந்துட்டு நம்ம நல்ல சைடு வந்து திருப்பக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும். நல்ல சைடு உள் பக்கமாகவும் நல்லா இல்லாத சைடு வந்துட்டு வெளிப்பக்கமாகவும் இருக்கணும். இப்போ இதை ஒரு சூப்பரான ஆர்கனைசர் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, டாய்ஸ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் இந்த டிப்பை நான் வந்து ரெண்டு விதமான ஸ்டூல் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ளோஸ்டு ஸ்டூலு, இன்னொன்று வந்து மோஸ்ட்டாக எல்லார் வீட்லையுமே இருக்கிற அந்த ஓப்பன் ஸ்டூல் தான் எடுத்திருக்கேன். இது உடஞ்சிருந்தாலும் சரி, ஒரு கால் இல்லாத ஸ்டூலாக இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் எந்த ஸ்டூல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஸ்டூலை அழகாக செவனேன்னு இருந்த ஸ்டூலை தூக்கி கவுத்து குப்பரை போட்டுக்கோங்க. குப்பரை போட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த சிண்டு போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சிண்டு வந்து அந்த ஸ்டூலோட அடியில் வந்து டச் பண்ணுற மாதிரி போட்டுட்டு எக்ஸஸ் இருக்கிற Nighty எல்லாத்தையுமே இந்த மாதிரி வெளிப்பக்கம் இழுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக 2 மினிட்ஸ் மேகி மாதிரி 2 மினிட்ஸ் பேஸ்கெட் வந்து நமக்கு வந்துட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர். இது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அழுக்கு துணி போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் வாஷிங் மிஷின் பக்கத்தில். அப்புறம் உங்கள் குழந்தைங்களோட டாய்ஸ் கண்ணா அப்படின்னாலும் செதறி கிடக்குதா, அதை எல்லாத்தையும் போட்டு வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மல்டி பர்பஸ் ஆர்கனைசராக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி இது உள்ளே போட்டு அப்படி கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சேம் அந்த ஓப்பன் சைடு, அதாவது ஓப்பன் ஸ்டூல்லையும் அதே மாதிரி தான் இந்த மாதிரி 4 கால்லையும் வர மாதிரி போட்டுட்டு ஃபுல்லாக வெளிப்பக்கம் எல்லாத்தையும் இழுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டன்ட் பாஸ்கெட் வந்துட்டு ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக எல்லா ஹோம் மேக்கர்ஸுக்கும் இந்த டிப் வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி 360 டிகிரியில் ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, பட் அவ்வளோ காசு போட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சத்தனமாக இருக்கலாம், பட் இந்த அளவுக்கு கஞ்சத்தனமாக அப்படின்னு கேட்காதீங்க. இந்த ஒரு Nighty தான் இப்போதைக்கு பழசாக இருக்கனால அதே நைட்டியை உங்களுக்கு நான் திருப்பி காட்டுறேன். அந்த சிண்டு போட்டு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த சிண்டு அப்படியே வச்சிருக்கேன். அந்த அடுத்த டிப்புக்கு அந்த சிண்டை வந்துட்டு இப்படி உல்ட்டாவாக திருப்பிக்க போகிறேன். வேறு ஒன்றுமே நான் வந்துட்டு பண்ணலை.
உங்களுக்கு லென்த் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிடலாம். பட் நான் இதை அடுத்தடுத்த டிப்புக்கு யூஸ் பண்ணுறதுனால நான் கட் பண்ணவே இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கேன். அதாவது இது வந்து ஒரு கிரைண்டர் கவராக தான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். உங்கள் கிரைண்டரோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சிண்டுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிண்டு வந்து மேலே வர மாதிரியும் மற்ற போர்ஷன்ஸ் எல்லாமே கீழே வர மாதிரியும் நம்ம வந்துட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். இது ஒரு கிரைண்டர் கவராக யூஸ் பண்ண போகிறோம். இதுவுமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் ஆன்லைன் வர்சஸ் ஹோம்மேட் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே இன்றைக்கி பண்ணுறது எல்லாமே ஆன்லைன் வர்சஸ் ஹோம்மேடு தான். இதையும் அப்படியே ஒரு ரொட்டேஷனில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நம்ம கிரைண்டர் வந்து கவர் பண்ணியாச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அழகாக சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக வந்து ரெடி பண்ணிடலாம். அது ஊசி நூல் எதுவுமே இல்லாமல். டிப் நம்பர் 3. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடுமியை வந்துட்டு அவுத்து விட்டுட்டேன். அவுத்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அப்படி கை ஓவியம் மாதிரி வரைஞ்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. அவசரத்துக்கு சாக் பீஸ் இல்லை, அதனால் கேண்டில் வச்சு இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு தெரியறதுக்காக வரைஞ்சிக்கிறேன். இப்போது வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த இது வந்து அப்படியே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு பக்கம் வந்து தையல் போட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து தையல் போடலை. இப்போ ஒரு செமி சர்க்கிள் அளவுக்கு நம்ம வந்து ஊசி நூல் வச்சு ஜஸ்ட் ரன்னிங் தையல் வந்து போட்டுக்க போகிறோம். இதுவுமே வந்துட்டு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அந்த தலைலாம் குளிப்பாட்டிட்டு அந்த ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் வந்துட்டு அப்படி தலையில் ஒரு டவல் கட்டியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை தான் நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்த வால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு எலாஸ்டிக், அந்த மாஸ்கோட எலாஸ்டிக்காக இருந்தாலும் ஓகே, இல்லை இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்துச்சுனாலும் ஓகே, வச்சுட்டு அதையும் இந்த இடத்துல வந்துட்டு ஊசி நூல் வச்சு ஜஸ்ட் ஒரு 2-3 தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அதை வந்துட்டு எக்ஸஸை வந்து கட் பண்ணிடலாம். அடுத்ததாக வந்துட்டு இப்போ அதை நல்ல சைடு வந்து திருப்பிக்க போகிறோம். இந்த எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்டில் வந்துட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பட்டனாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது பீட்ஸ் இருந்துச்சுனாலும் ஓகே, இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை அந்த இடத்துல வச்சுட்டு ஜஸ்ட் அங்கேயே வந்துட்டு இதே மாதிரி ஸ்டிச் போட்டுருங்க. இப்போ ஸ்டிச் போட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளோட அந்த வெட்டு, அந்த தலை குளிச்சுட்டு அந்த துவட்டுற டவல் வந்து ரெடி ஆகிடும். டெமோ மாடல் காட்டுற ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிருக்க காரணத்தினால இந்த பொம்மையை வந்துட்டு தலையாக நினச்சிக்கோங்க. அந்த பட்டன் வந்துட்டு நம்மளோட பின்னந்தலையில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு மற்றது எல்லாத்தையும் முன்னாடி கொண்டு வந்து உங்கள் முடி எல்லாத்தையும் அப்படி சுருட்டி அந்த பட்டனில் போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படி ஹீரோ ஹீரோயின் மாதிரி வலம் வரலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். இதை வாஷிங் மிஷினில் போட்டும் நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 இது செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொரடி தலைலாம் வந்துட்டு ஈஸியாக காஞ்சிரும். டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த கை போர்ஷனுக்கு இப்போ தான் நான் வந்துட்டு வரேன். அந்த கை போர்ஷனை அந்த மாதிரி அழகாக வந்துட்டு ரெக்டாங்கிளாவோ ஸ்கொயராகவோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் மட்டும் வந்துட்டு தையல் இருக்கிற மாதிரி இருக்கும், மீதி 3 சைடு வந்து நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு 2 சைடு வந்து இந்த ஃபுல் தையலை வந்து ஓட்டி விட்டுறலாம். நார்மலாக இதுக்காக நம்ம வந்துட்டு PhDலாம் படிக்க தேவையில்ல, ஒரு ஓட்டு தையல் ஓட்டுனீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியாச்சு. இப்போ அதை அப்படியே வந்துட்டு நல்ல சைடு வந்து திருப்பிக்கோங்க. இப்போ திருப்பி முடிச்சதுக்கப்புறம் இந்த பார்சல், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஃபர்னிச்சர்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஷீட் வந்து கொடுப்பாங்க. அந்த ஷீட்டை அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே போட்டுட்டு இந்த மேலே இருக்க பீஸையும் வந்துட்டு நம்ம அழகாக வந்து தைச்சி எடுத்துடலாம்.
தச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட மாடல் கறித்துணி வந்துட்டு ரெடி ஆகிடும். இப்போ இருக்கிற கறித்துணிலாம் பார்த்தீங்க அப்படின்னா சூடு தாங்க மாட்டுது. அப்போ இருக்கிறவங்கலாம் கையை உள்ளே விட்டு சாப்பாடு எடுப்பாங்க, வெந்துட்டு இருக்கிறப்ப சட்டி எடுத்து அப்படியே கீழே வைப்பாங்க. பட் இப்போ நம்ம கையெல்லாம் தாங்க மாட்டுது. அதுக்கு இந்த மாடல் கறித்துணியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அடித்தாலும் தாங்கும் அப்படின்ற மாதிரி எவ்வளோ சூடாக இருந்தாலும் கொதிக்க கொதிக்க நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த காதையும் இந்த காதையும் பிடிச்சி தூக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். டிப் நம்பர் 5 அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு க்யூட்டான டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பீஸ் வந்து அந்த வேஸ்ட் நைட்டியை வந்துட்டு 3 பீஸ் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் மூணையும் இந்த மாதிரி ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ரப்பர் பேண்டோ இல்லை பேண்டோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது உள்ளன் கயிறு இருந்துச்சு அப்படின்னா இந்த பேண்ட் அந்த தலையெல்லாம் பின்னிட்டு லாஸ்ட்டாக வந்து முடிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி வந்து முடிச்சு போட்டுக்க போகிறோம். வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ முடிச்சு போட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம எப்போதும் ஜடை பின்னுவோம்ல, அதே மாதிரியே வந்துட்டு அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் நம்ம வந்துட்டு ஜடை பின்ன போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் அப்படி சொல்லணும்னு நினச்சேன். அந்த சாரீ ப்ளீட்டிங் வந்து விசிட்டிங் கார்டு வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு வீடியோஸாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாருமே வந்து லிங்க் கேட்டிருந்தீங்க. Thank you, thank you so much for your love and support. Instagram ID வேணும் அப்படின்னா அபவுட் செக்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜடை இதுலேருந்து இது வரைக்கும் பின்னிட்டு மறுபடியும் இந்த பக்கமும் அந்த மாதிரி பாதி முடி விட்டுட்டு அந்த நூலை வந்து போட்டு கட்டிக்கோங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறமா அந்த வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிங்க அப்படின்னா முடி மாதிரி ஆகிடும். இப்போ நம்மளோட ஹேர் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சா. இந்த ஹேரை வைக்கிறதுக்கு ஒரு பொம்மை தேவைப்படுது இல்லையா, அந்த பொம்மையை பார்த்தீங்க அப்படின்னா அழகாக லண்டன்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பார்க்கறதுக்கு இப்படி தான் இருப்பாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்டையில் வந்து கட் பண்ணிவிட்டு அப்படி ஹேட் ஒரு கலரு, முடி ஒரு கலரு, அப்படி இப்படி மேட்ச் பண்ணியிருக்கேன். முடி வந்து ஒரு குறையாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த முடி எடுத்து அழகாக அந்த இடத்துல வந்துட்டு ரெண்டு பக்கமும் தொங்குற மாதிரி இந்த மாதிரி வச்சு கம் போட்டோ இல்லை ஃபெஃபிபான் போட்டோ இல்லை க்ளூகன் போட்டோ ஒட்டிக்கோங்க. இப்போ இந்த பொம்மையை வந்துட்டு கதவுலையோ இல்லை பீரோலையோ ஒட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு கிளிப்பு மாட்டுற ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மண்டையில் வந்து நம்ம கிளிப்பு மாட்டுறப்ப அவங்க குழந்தைங்க வந்து அதில் மாட்டுறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அவங்க மண்டையில் மாட்டுறதை விட இதில் மாட்டுறதுக்கு விருப்பப்படுவாங்க. ஸோ எங்கே இருந்தாலும் பொறுக்கிட்டு வந்து அது தலையில் வந்து மாட்டிடுவாங்க. ஸோ உங்களோட நேரமும் மிச்சம், உங்களோட பொருளும் வந்துட்டு சேவ் ஆகும். கண்டிப்பாக அந்த டிப் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.